வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது சில்லி சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது வந்து சில்லி சப்பாத்தி. அதுக்கு வந்து முதல்ல வந்து ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டு அது பொரியட்டும். பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை வதக்கிடலாம். நல்லா உடனே பொரிஞ்சிருச்சு எண்ணெய் காஞ்சிருந்ததுனால. இப்போ அடுத்தது இந்த வெங்காயம் ஒரு ஸ்கொயர்ஸாக க்யூப்ஸாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை போட்டுடலாம். வெங்காயம் வந்து ஒரு ஒன்றே கால் கப் அளவுக்கு வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தோம். இது பாருங்கள், அது நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. அடுத்தது குடமிளகா ஒரு முக்கால் கப், அதையும் க்யூப்ஸாக தான் நறுக்கி வச்சுருக்குறோம். அதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். சப்பாத்தி ஒரு ஆறு சப்பாத்தி எடுத்து வச்சுருக்குறேன். இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்க போகிறோம். குடமிளகா நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து தக்காளி, அது ஒரு கப், அதையும் க்யூப்ஸாக நறுக்கி வச்சுருக்குறோம். இதுவும் சேர்ந்து நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி வதங்கிட்டுருக்கு. அதில் இந்த மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுடலாம் காரத்துக்கு. அடுத்தது கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். இதோட கொஞ்சம் உப்பும் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போய் கொஞ்சம் தூவிக்கலாம். திரும்ப முடிச்சிட்டும் கொஞ்சம் திரும்ப சேர்த்துக்கலாம். இது இப்போ நல்லா வதங்கிட்டுருக்கு. இது கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே அந்த சப்பாத்தி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதோடு சேர்த்து கிளற போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுவும் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். சேர்த்து கிளறிடலாம். சப்பாத்தி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதை இதில் நல்லா சேர்த்து நல்லா கிளற போகிறோம். இது நல்லா எல்லாம் அந்த வதக்கி இருக்கிற எல்லாம் அந்த மசாலா எல்லாம் இதோட இந்த சப்பாத்தியோட நல்லா பிளெண்ட் ஆகணும்.
சப்பாத்தி நல்லா கிளறிட்டோம். இப்போ வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சாஸ் இதில் ஊற்றுறோம். சாஸ் ஊற்றி இதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சமாக தண்ணி தொளிக்க போகிறோம். ஒரு லேசாக அதில் வந்து நல்லா இதாகிற மாதிரி கொஞ்சம் ஒரு ரெண்டு கை தண்ணி தெளிக்கலாம். இது எதுக்குன்னா அப்போ தான் இந்த சப்பாத்தி வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாகும். அதுக்கு தான். நல்லா கலர்ஃபுல்லாக ஆயிடுச்சு. அந்த தண்ணியும் தெளித்து அந்த இதையும் நல்லா சேர்த்துட்டோம். கொஞ்சம் கொத்தமல்லி தூவி அதை வந்து என்ன பண்ண போகிறோன்னா மூடி வைக்க போகிறோம். லோ ஃப்ளேம் அல்லது லோ ஃப்ளேம் கொஞ்சம் கூடுதலாக மீடியம் ஃப்ளேம் வச்சு மூடி வச்சு கொஞ்சம் எல்லாம் நல்லா சேர்கிற மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகட்டும். இது பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் ரொம்ப குடமிளகாயெல்லாம் ரொம்ப குழைய வேகணுங்கிறது இல்லை, கொஞ்சம் க்ரன்ச்சியாக தான் இருக்கும். ஸோ இது மூடி வச்சு இது ஃபைவ் மினிட்ஸ் கழித்து திறந்து பார்க்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. சப்பாத்தி நல்லா சாஃப்டாகிடுச்சு. கொஞ்சம் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் லெமன் புளியறேன் இதில். இது தேவைப்பட்டால் புளிஞ்சுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ அதையும் சேர்த்து நல்லா கிளறிட்டு பரிமாறிட வேண்டியதுதான். சுவையான சில்லி சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இந்த குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், செய்து பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.